அழகு தரும் சிவன் சிவன் அம்பாள் இருவரும் மிகவும் அழகாக காட்சி தருகின்றனர். எனவே சுவாமி திருமேனி அழகர் என்றும் அம்பாள் வடிவாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றனர். திருமயேந்திர பள்ளி கோபுர வாயிலுக்கு எதிரே வெளியே உள்ள இந்திர தீர்த்தம் என்கிற மகேந்திர தீர்த்தத்தில் ஒரு மண்டலம் நீராடி இறைவனை வழிபடுவோர் தீராத நோயும் நீங்கி நலம் பெறுவர் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் ஒரு வார காலம் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. ஆலயத்தில் நவக்கிரக சந்நிதி இல்லை. இத்தல இறைவனை சூரியன், சந்திரன், இந்திரன், பிரம்மா ஆகியோர் வழிபட்டுள்ளனர். இதை சம்பந்தரின் ஆறாவது பதிகத்திலுள்ள பாடலில் சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனொடும் இந்திரன் வழிபட என்னும் பதிக அடிகள் புலப்படுத்தும். சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனோடும் இந்திரன் வழிபட இருந்தயம் இறைவன் மந்திர மறைவள மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்துய்மினே. இந்திரன் கௌதம முனிவரின் மனைவியான அகலிகை மீது ஆசை கொண்டதால் அவரிடம் உடம்பெல்லாம் கண்ணாகும்படி முனிவரால் சபிக்கப்பட்டான். பாவ விமோச்சனத்திற்காக பூலோகம் வந்த அவன் பல தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டான். அதில் ஒன்றுதான் மகேந்திர பள்ளியாகும். விநாயகருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. அவருக்கு இருபுறமும் ராகு கேது இருவரும் உள்ளனர். இக்கோயில் சீர்காழி நகரில் அமைந்துள்ளது. முன்வினை பயனால் சிரமப்படுபவர்களும் ஜாதகத்தில் சூரிய சந்திர தசை நடப்பவர்களும் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பிரம்மனுக்குரிய தீர்த்தம் என்பதால் இங்கு நீராடினால் துன்பப்பட வேண்டும் என எழுதப்பட்ட தலையெழுத்து மாறி நல்விதி ஏற்படும் என்பது நம்பிக்கை. கல்வியில் சிறக்கவும் நாகதோஷம் நீங்கவும் இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். முருகப்பெருமான் சிங்கார வேலனாக ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். வள்ளணியுங்கமழ் கூந்தலார் விழி அம்பியலுஞ்சிலை போந்தவானுதல் வண்டரளல் திகழ் ஆய்ந்த வார்நகை குயில் போல வண்பயிலும் குவடாண்டமா முலையில் பொறியங்குமி யாம்பல் தோள்கர வஞ்சியனுங் கொடி சேர்ந்த நூலிடை மடவார்பொன் கண்டவுடன் களி கூர்ந்து பேசிகள் குண்டுணியும் குரல் சாங்க மோதிகள் கண் சுழலும் படி தாண்டியாடிகள் சதி கார கஞ்சுளியும் தடியீந்து போவென நஞ்சையிடும் கவடார்ந்த பாவிகள் கம்பையிலும் சடமாய்ந்து நாயனும் ஊழல் வேனோ. அண்டருடன் தவ சேர்ந்து மாதவ புண்டரிகள் திரு பாங்கர் கோவென அஞ்சலனும் படி போர்ந்து வீரமோட் அசுராரை அங்கமொடுங்கிட மாண்டொடாழிகள் என்கிரியும் பொடி சாம்பர் நூறிட அந்தகனும் கயிறாங்கை வீசிட விடும் வேலா. செண்டணியுஞ்சடை பாந்தள் நீர்மதி என் பணியன் கனசாம்பல் பூசிய செஞ்சுடலன் சுத சேந்த வேலவ மோரு கோனே. திங்கள் முகந்தன சார்ந்து மார்பினல் என்றெனுளோ புகு பாங்கி மானோடு சிந்தை மகிழ்ந்து மகேந்திரமேவிய பேரு மாளே. சிந்தை மகிழ்ந்து மகேந்திரமேவிய பெருமாளே.